வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஒரு கைப்பால் மாடு அப்படிதானே?
சேனை 5 மாசம் சேனை.
இளஞ்சன மாடு.
ஆமா.
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும்?
மாடு தலை 2000 கிடையாது.
2000 கிடாரி மாடு. 5 மாசம் செனன்னு சொல்லுதிய.
ஆமா.
இப்ப கறவை எவ்வளவு இருக்கு?
இப்போ ஒரு 3 3 6 லிட்டர் இருக்கு.
6 லிட்டர் பால் இருக்கு. நம்ம இளங்கண்ணுல ஜம்முன்னு பால் இருக்குமா?
பால் இருக்கும்.
எவ்வளவு பால் இருக்குண்ணே?
பால் 10 லிட்டருக்கு குறையாம இருக்கும்.
சரி, என்ன விலை சொல்லுதியோ?
35 ரூபா கேட்கலாம்.
இதுவரை கேள்விக்கு எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
32 ரூபா வரைக்கும் கேள்வி, 33 ரூபா விட்டுருவேன்.
கொடுத்துடலாம். காட்டு மேய்ச்சலுக்கு அருமையா இருக்குண்ணே.
ஆமா.
மாடு நல்ல ரோஸ் காமல் அமைஞ்சிருக்கு.
ஆமா.
நீ எந்த ஊர் வியாபாரி?
நாங்கள் செக்காரக்குடி, தூத்துக்குடி மாவட்டம்.
செக்காரக்குடி, தூத்துக்குடி மாவட்டம். சரிங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும்.
சூப்பர். காளை காளை போய் சொல்லுங்க. காளை பல்லு எப்படி, என்ன யாது?
காலை 4 பல்லு.
4 பல்லா?
ஆமா.
4 பல்லு. காங்கேயமா இது கண்ணாவரமா?
காங்கேயம் கிராஸ்.
சரி, ஓகே. என்னென்ன வேலைக்கெல்லாம் படிச்சிருக்கு, என்ன யாது?
உழவுக்கு போகும்.
உழவுக்கு வேற
வண்டி போட்டிருக்கான்னு தெரில. ஆனா மாடு நல்ல மாடு.
நல்ல அருமையான மாடு. குணமா சாதுவான, தலையே ஒண்ணு ஆட்டின மாதிரி இல்லையே.
அதெல்லாம் ஆட்டல.
சாதுவான மாடு தானோ?
அமைதியான மாடு தான்.
அமைதியான மாடு. எவ்வளவு வேலை சொல்லுதியோ?
90,000 சொன்னோம்.
90,000 ரூபாய் சொல்லுதீங்க. இதுவரை கேள்வி இருக்கு?
கேள்வியே வரலையே.
கேள்வியே வரல. எவ்வளவுனா ஃபைனலா கொடுக்கலாம்?
வந்தா அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
அனுசரிச்சு கொடுக்கலாம். ஒரு 80 ரூபா கொடுத்துடலாமா?
ஆ.
கொடுத்துடலாம். காரி மாடு அப்படிதானே?
வணக்கம் வணக்கம். ஆமா,
சுத்தமான கருப்பு காரி மாடு. கண்ணு என்ன கண்ணு?
காளைங்கண்ணு
கண்ணு காலக்கண்ணு. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும்?
2000 கிடாரி.
2000 மாடு. கறவையில இருக்க மாட்டல?
கரை 8 லிட்டர் இருக்கும்.
8 லிட்டர் வரும்.
ஆமா, 7க்கு தப்பு.
கன்ஃபார்மா ஏழுக்கா தப்பு இருக்காது. எவ்வளவு விலை சொன்னாவோ எவ்வளவு முடிச்சு வாங்கி கொடுத்துருக்கியா?
40 ரூபா சொன்னேன்.
40 ரூபா சொன்னி, எவ்வளவு கொடுத்துருக்கியோ?
32.
32. இந்த மாடு வாங்கிட்டு போய் நம்ம எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே?
5 ஈத்து வச்சுக்கலாம்.
5 ஈத்து வச்சுக்கலாம். கறவை நல்லா இருக்கும்.
லாரி மாடு தான் கரை.
கிடாரி மேற கிடாரி மாடுனால நமக்கு 2 பொருளா உள்ள வருதுன்னா ரெண்டு மாடு.
ஆமா ஆமா ஆமா, 2 மாடு.
ரெண்டு மாடு. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை மீடியம் தான். சந்தை விலைன்னு சொல்ல முடியாது, விலை இல்லைன்னு
மீடியம் தான். விலை இல்லைன்னு சொல்ல முடியாது, பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்ல.
பரவாயில்லாம இருக்கு. சரி, ஓகே.
சரி.
தோழர் அனைவருக்கும் வணக்கம். எருமை மாடு சரிங்களா? எப்படி பாருங்க, எருமை மாடு ஜம்முன்னு இருக்கு பாருங்க. இதான் எருமை மாடு. ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸான ஹெவி சைஸான மாடு. மேலப்பாளையம் சந்தைக்கு வந்து எருமை மாடுகள் வர்றது ரேரு தான். கண்ணுக்குட்டி தான் வந்துட்டு இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எருமை மாடு எல்லாமே சூப்பர் எருமையாக வருது பாருங்க. இது எல்லாமே நல்ல ஹெவி சைஸில் சூப்பரான ஹெவி சைஸான எருமை தான். சரிங்களா? அதோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்லாம் நமக்கு தெரியல. இது துரட்டியா எனக்கு எருமை மாடை பற்றி கொஞ்சம் அதோட நேம் வந்து எனக்கு கரெக்டாக அந்த ப்ரீட் எனக்கு பிடிக்க தெரியாது. ஆனால் எல்லாமே நல்ல குணத்துல தான் சாதுவாக தான் இருக்கு. ஜெர்சி கிராஸான மாடு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கீங்க?
மாடு 3000.
மாடு மூணாயிரத்து மாடு. கறவை எவ்வளவு இருக்க மாட்டேன்?
2 தடவை 12க்கு 10.
12 லிட்டர் பால் இருக்கும். 10க்கு தப்பு வராது அப்படிதானே?
ஆமா ஆமா.
நல்ல எல்லாம் மாடு தானே. ஒரு 5-6 ஈத்து வச்சுக்கலாம்.
ஆமா ஆமா.
எவ்வளவு விலை சொல்லுதியோ?
33 ரூபா சொல்லுது.
33 ரூபா சொல்லுது. இதுவரை கேள்வி இருக்கியா?
25 ரூபாய் கேட்கும்.
25 வரை கேள்வி. எவ்வளவு ஃபைனலா விடலாம் நம்ம?
ஒரு 27 28 விட்டுருவோம். 7 8 விட்டுருவோம்.
27 விட்டுறேன். சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
பொதுவா இருக்கு.
ரொம்ப ரேட் இல்லை அப்படிதானே?
ஆமா.
காட்டு மேய்ச்சல் இந்த மாதிரி நல்லா ஏத்த மாடு.
நல்ல மயம்.
சரிங்க, சரி.
வணக்கய்யா வணக்கய்யா, உள்ளேன் ஐயா.
வணக்கம். நல்ல நாட்டு காளை, 2 காளை அப்படிதானே?
ஆ
காளை பத்தி சொல்லுங்க. காளை பல்லு எப்படி, என்ன யாது?
நவால் பள்ளியா?
நவ்வாலு பல்லு.
ஆமா
ஒண்ணு ஒட்டாங்கால கிராஸ், ஒண்ணு வந்து தென்பாண்டி குட்டை.
ஆமா குட்டா.
தென்பாண்டி குட்டை அப்படிதானே?
ஆமா.
சரி, எவ்வளவு விலை சொல்லுதியோ?
அதுல 90,000.
90,000 ரூபாய் சொல்றீங்க. எது வரை கேள்வி எவ்வளவுனா ஃபைனலா விடலாம்?
80 80 80.
80 விட்டுலாமா?
ஆ 80 80 மேல.
போனமா நல்லா இருக்கா? என்னென்ன வண்டி எல்லாம் பழகிருக்கா அதை பத்தி சொல்லுங்க.
வண்டி உலகம் வண்டி மரம் மட்டும் எல்லாம் அடிச்சிருக்காங்க.
எல்லாமே அடிச்சிருக்காங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
அல்ல ஓகே.
குணமா நல்லா இருக்கு. எந்த வியாபாரி நீங்க?
எங்க பாளையங்கோட்டை ஐயா.
உங்க நம்பர் சொல்லுங்க பாப்போம்.
88 07 42 55 69.
ம். ஆ. ம் ம் சரி.
ஆ வணக்கம்.
ஆனா ஒரு சூப்பர் கண்ணு மாடு வச்சிருக்கேன் அப்படிதானே?
ஆமாண்ணே.
காரி மாடு மாதிரி ஃபுல்லா சுத்த கருப்பு தான்.
ஆ ஆமாம், கண்டிப்பாக.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு காளைங்கண்ணு.
கண்ணு காலக்கண்ணு. ஓகே. மாட்டுல எவ்வளவு கறவை வரும்ண்ணே?
5 6 இருக்கும்.
5 6 இருக்கும். ஒரு 10க்கு தப்பு வராது அப்படிதானே?
ஆமாம், 10 தப்பு வராது.
எவ்வளவு விலை சொல்லுதீங்கண்ணே?
அது 36 ரூபா சொல்லலாம்.
36 சொல்லுது. எது வரை கேள்வி இருக்கிறேன்?
கேள்வி 33 கேள்வி இருக்கு.
காட்டு மஞ்சள் எல்லாம் நல்லா இருக்குமாண்ணே?
ஆமாம், நல்லா இருக்கும்.
குணமும் நல்லா இருக்கா?
ஒரு சூப்பர் குணம்.
எத்த வைக்கிறதும் செய்யுமாண்ணே?
எதுவுமே செய்யாது, தங்கமாக கறக்கும்.
எதுவுமே செய்யாது. சாதுவான மண்ணே.
சாதுவான மாடு.
தூரியெல்லாம் நல்லா இருக்கும்?
ஆமாம், நல்லா இருக்கு.
தூரி எல்லாமே நல்லா இருக்கு. எது வியாபாரி நீங்க?
நாங்கள் சத்திரம், சத்திரம் பக்கம் ஆவடையாந்தூர்.
சத்திரம் வியாபாரி. சரி, ஓகே ஓகே.
ஆமாம், கிராமத்துல இருந்தா வரோம்.
சந்தை எப்படி இருந்தா வரோம்?
இந்த இடம் பரவாயில்ல சந்தை.
பரவாயில்ல. விலை இருக்கா ஒரு மாதிரி?
ஆமாம், வலை இருக்கு.
விலை இருக்கு. சரிங்க.
வணக்கம்ண்ணே.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
சூப்பர் நாட்டு மாடுண்ணே.
ஆமா,
நல்ல தென்பாண்டி குட்டை, நம்ம திருநெல்வேலி ஏரியாவுல மாடுதான். மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும்ண்ணே?
நம்ம தங்காட்டு ஈத்து எப்படி 5 இருக்குமியா?
5 ஈத்து மயில நிறம்.
நல்ல மயில
நல்ல மயில. சரி, ஓகே. 5 ஈத்து இருக்கும். மாடு எத்தனை மாசம் சனையா இருக்கும்ண்ணே?
செனதல்ல சும்மா.
சனை இல்ல, சனை ஆக்க தான் வாங்கிட்டு போயிட்டு இருக்கிய. வீட்டு பாலுக்கு.
ஆமா, மாட்டுல கொண்டு விடறதுக்கு, காட்டுல கொண்டு விடறதுக்கு தான்.
காட்டுல வந்து விடக்கு நம்ம வீட்டு பாலுக்காண்டி. ஓ, சென்னையாகி ஈனிட்டா நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துருவியா?
ஆமா, குளம் நல்லா இருக்கு. பால் என்னமோ ஒரு 6 லிட்டர் பால் இருக்குன்னு சொல்லிருக்காங்க.
6 லிட்டர் பால் இருக்கு. வீட்டு தேவைக்கு தான் பால்.
வீட்டுக்கு தான்.
வீட்டுக்காண்டி தான் வாங்கிட்டு போறேன். எவ்வளவு விலை சொன்னாவோ?
இது 20 ரூபா சொன்னாங்க, 11 ரூபா தான் இருக்கும்.
20 ரூபா சொன்னா. எவ்வளவு முடிச்சிருக்கியோ? 11 ரூபா. 11 ரூபாய்க்கு வாங்கிட்டேனே.
சந்தை ரொம்ப மோசம்.
குணம் நல்லா இருக்கும். நாட்டு மாடுனாலே பால் கறக்க முடியாது.
இன்னைக்கு சௌரியம், இன்னைக்கு சௌரியம்.
இன்னைக்கு சௌரியம் இல்லைண்ணே. நம்ம நாட்டு மாடுனாலே பாலை கறந்துடலாமா?
இந்த ஈத்து கறக்கலாம், அடுத்த ஈத்து கறந்துக்கலாம்.
ஆளுகளுக்கு கறந்துக்கலாம்.
அதுக்கு தான் வாங்கினது.
அதுதான். இல்ல குணம் நல்லா இருக்கானா? ஒத்தைக்கலாம்.
மாடு நம்மகிட்ட 10 மாடு அடக்க கொண்டு விடத்தான்.
வீட 10 மாடு வச்சிருக்கேன் வீட்டுல. நமக்கு எந்த ஊருண்ணே?
காட்டுல நம்ம ஊர் ஆகிறோம், ஆகரம் பக்கம்.
ஆக சரி, ஓகே ஓகே. நன்றி நன்றி. வணக்கம்.
நம்ம வணக்கம்.
ஒரு ஒத்த காலை அப்படிதானே? ஒத்த காலை வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, காலை
காலை பத்தி சொல்லுங்க. காலை பல்லு எப்படி, என்ன யாது?
பள்ளம் சேர்ந்து.
பல்லாம் சேர்ந்துட்டு என்ன தேவைக்காண்டி ஒரு காலை வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம்?
ஆமா, இது கீழே ஒரு காலை அங்கே வீட்டில் இருக்கு.
ஓ, இது கூட ஜோடிக்கு ஒரு காலை வீட்டுல இருக்கு, அதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, இருக்கு.
சரி, எவ்வளவு விலை சொன்னாவ?
40 ரூபான்னு வாங்கியிருக்கேன்.
எவ்வளவு சொன்ன விலை எவ்வளவு?
45.
45 சொல்லி 40 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா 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 ஆமா.
சரி, பணம் நல்லா இருக்கா?
ம், இது ரைட்டு, அது லெஃப்ட்டு.
காலை சேர்ந்துக்கிட்டு மாதிரி ரைட்டா லெப்டா? அந்த காலை ரைட், அந்த காலை லெப்ட்ண்ணே. சரி, ஓகே. நல்லா நல்ல குணமா நல்லா இருக்கு. சாதாரண வரும்போது எப்படி காலை வாங்கணும்னு சொந்தியோ?
நல்லா இருக்கு.
சந்தை எத்தனை காலை பாத்திருப்பியா?
இதுதான் பிடிச்சது.
இதான் பிடிச்சிருக்கு. எத்தனை காலம் வந்திருக்கு?
காலை 10 காலம் நல்ல காலம் இருந்தது, எனக்கு பிடிச்சிருக்கு.
இந்த காலம் தான். இந்த காலம் பிடிக்க காரணம் என்னங்கய்யா?
இது ஓடிடும், ஓடி ரேஸ் மாதிரி
ரேஸ் மாடுனே நல்லா இருக்குண்ணா. உலகுக்கு வைக்க சூப்பரா இருக்கும், வேலைக்கு நல்லா இருக்கும்.
நல்லது, வேலைக்கு நல்லா இருக்கும்.
அதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எந்திர போதீங்கய்யா?
காலைல தண்ணி.
சரிங்கய்யா.
வணக்கம்.
கிரு கிராஸான மாடு அப்படிதானே? மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குண்ணே?
ஆமாம் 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 ஆமாம். இது 3000 மாடு.
மாடு 3000 மாடு காலக்கண்ணோட இருக்கு.
ஆமாம், 9 லிட்டர் சொல்லியிருக்காங்க.
கறவை எவ்வளவு சொல்லிருக்கோம் மாட்டுல? 9 லிட்டர் சொல்லிருக்கா. எவ்வளவு உங்க கணிப்பு இருக்குண்ணே?
ஒரு 6 லிட்டர் இருக்கும்.
6 லிட்டர். எவ்வளவு விலை சொன்னாவோ?
விலை 35 சொன்னாங்க.
35 சொன்னாங்க. நீங்க பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
நாங்கள் ஒரு 30 ரூபாய்க்கு மதித்தோம்.
ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கிய?
32.
32. 2000 கூட தான் மதிச்சிருக்கிய அப்படிதானே?
ஆமாம் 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 ஆமாம்.
கிரு கிராசான மாடுனால எத்தும் உதைக்கும் சொல்லுவாங்க. குளமா பாத்தீங்களா?
இது நம்ம குணம் பார்த்தா எத்தை தான் செய்யுது.
எத்தனை செய்யுது. பால் கறந்துடலாமா?
ஆமாம், எல்லாம் ஆளை கறந்துடலாம்.
கறந்த சுழிலாம் எப்படி இருக்கு?
சுழியெல்லாம் சுத்தமாக இருக்கு.
சுத்தமா இருக்கு. எந்த இடத்துல சுழி இருக்கணும் அதை மட்டும் சொல்லுங்கண்ணே.
சுழி எந்த இடத்துல இருக்கக்கூடாது?
சுழி குறுக்கில் ரெண்டு சுழி இருக்கக்கூடாது.
குறுக்குல ரெண்டு சுழி இருக்கக்கூடாது. அது தலையில ஏதோ சுழி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, எப்படி?
ஆமாம் ஆமாம், தலையிலையும் ரெண்டு சுழி இருக்கக்கூடாது.
ரெண்டு சுழி இருக்கக்கூடாது. அது இருந்தாலும் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம்.
சரி, மாடு நல்லா இருக்கு. காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்குமாண்ணே?
காட்டு மேய்ச்சல் சூப்பராக இருக்கும்.
சூப்பரா. ஃபேட்லாம் நல்லா இருக்குமா மாட்டுல?
நல்லா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். இன்னொரு மாடு எந்த மாடு இருக்கியோ?
அந்த கருப்பு மாடு வைக்கும்.
கருப்பு சுத்த கருப்பு நல்லா தலைத்து மாடோ?
தலையத்து மாடு.
தலைத்து மாடு. கண்ணு மாடா எப்படி?
கண்ணு கிடையாது.
கண்ணு கிடையாது. சரி, இது எவ்வளவு விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அது 42 ரூபா சொன்னாங்க.
42,000 சொன்னா எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
38,000 ரூபான்னு முடிச்சிருக்கு.
38,000 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுதுண்ணே?
இது சிங்கம்பட்டி போகுது.
சிங்கம்பட்டி. ஐயா வணக்கம்.
எனக்கு
8 மாசம் சனை அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம்
நல்ல ஒரு சந்தன புள்ள மாடு.
ஆமாம்.
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கீங்க?
3000.
3000. சரி, ஓகே. எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறியோ?
இது 45 ரூபா வாங்கிட்டு போகுது.
45 ரூபா. நல்ல மாடுண்ணே. எல்லாம் கறவை எவ்வளோ வரும்?
இது ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரும்.
12 லிட்டர் பால் வரும்ண்ணே.
ம்.
இது கிளைமேட் எல்லாம் தாங்குமா? நம்ம ஒரு எல்லாம் நல்ல கிளைமேட் தாங்க.
எங்கே கிளைமேட் தாங்கும்.
வெயில் மழை எல்லாம் நல்லா இருக்கும்ண்ணே.
இங்கே இங்கே வா.
ஆ,
இது ரெண்டு 20 50 ரூபா ஆச்சு ரெண்டு மாடு.
ரெண்டு மாடு 25 50. எத்தனை ஆயிரத்து மாடு? எத்தனை மாசம்?
இது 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 8 மாதம் இருக்கும்.
இது 8 மாசம் சனையா?
ஆமாம்.
எத்தனை மாடு மொத்தம் வாங்கிருக்கீங்க?
நான் ஒரு மாடு தான்.
ஒரு மாடு, ஒரு கண்ணு மாடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா, மாடு மூணுக்கியா
மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கீங்க? மாடு மூணாவது இத்த மாடா இருக்கும். பால் எவ்வளவு இருக்காங்க? பால்
பாதி 6 லிட்டர் வந்தோம்.
7 லிட்டர் சொல்லிருக்கா. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
நாங்கள் 6 லிட்டர் வரோம்.
6 லிட்டர் வரும்னு நினைக்கிய. உங்களுக்கு வயசு எத்தனை ஆகுது?
எனக்கு 72 பைசா.
72 வயசு. எத்தனை மாடு வீட்டுல வச்சிருக்கியோ? வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கிய?
எங்க ஊர்ல ஒரு மாடு.
ஒரு மாடு தான் இருக்கு. அது போல ஒரு மாடு வாங்குதியா?
ஆமா
பாத்துடலாமா? வயசான காலத்துல மாடுல எப்படி கஷ்டப்பட்டு தான் பாக்கணும்னே.
ஆமா.
பாத்துட வேண்டியதான். சரி, பால் அதிகரிக்க என்ன தீவனம் கொடுக்கணும்?
பால் தீனி மாட்டு தீனி.
மாட்டு தீனி கொடுத்தா நல்லா பால் அதிகரிக்கணும்.
ஆமா
குணம் நல்லா இருக்கா அந்த மாடு?
ஆமா ஆமா.
சாதுவான மாடு தான். சரிங்க ஐயா, எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கு ஐயா.
நல்லா இருக்கீங்களா? எத்தனை மாடு மொத்தம் வாங்கிருக்கீங்க?
நான் இப்போ ஒரு மாடு வாங்கியிருக்கேன்.
ஒரு மாடு. கண்ணு மாடுங்களா இல்ல வந்து கைப்பால் மாடு வாங்கிருக்கீங்க?
இல்லை, கண்ணுக்குட்டி இல்லாத மாடு வாங்கியிருக்கேன்.
மாடு இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா ஐயா?
இளைஞனை இருக்குங்கிறது நம்பிக்கையில வாங்கியிருக்கோம். அங்க போய் பார்த்தா டாக்டர்கிட்ட டேஸ்ட் பண்ணி பார்த்தா தெரியும்.
நம்பிக்கையில வாங்கியிருக்கேன். சரி, எத்தனை மாசம் என்ன சொல்லியிருக்காவோ?
நமக்கு இது 3 மாத செனைங்காங்க
நான் ஊசி போட்டிருக்கு சொல்லியிருக்காவோ?
சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
ஆனா நம்பிக்கை நம்ம ஆண்டவர் தான் நம்பிக்கை.
ஆண்டவர் தான் நமக்கு நம்பிக்கை. சரி, பால் எவ்வளவுன்னு சொல்லியிருக்காவியா?
எவ்வளவு அவங்க 3 லிட்டரு 3 3 6 வருங்காங்க.
6 வருங்க.
ஆனா நான் 2 2க்கு மதிச்சிருக்கேன்.
4 தான், 4 தான் வரும்.
ஆமா, வரும் வராது.
வரும், அதுக்கு மேலாம் வராது. வராது. எவ்வளவு விலை சொன்னாவோ?
வேற 30 ரூபா சொன்னாங்க. நான் 27க்கு வாங்கியிருக்கேன்.
27க்கு. பார்த்தோன்னு எவ்வளவு மதிச்சிய?
மதிச்சது நாங்க அந்த ரேட்டுக்கு தான் மதிச்சோம்.
ம்,
கொஞ்சம் குறைச்சு மதிச்சோம். பிறகு அங்கே இருக்கிறத அவர் கொடுக்க மாட்டேன்னாரு. சரி, மாடு பிடிச்சிச்சு.
கொடுக்க மாட்டேன்னாரு. ம்,
ரெண்டாம் இந்த சுழி வந்து அந்த பக்கம் இருக்கக்கூடாது,
சுழி இல்ல, சுழி கரெக்டா இருக்கு.
கரெக்டா இருக்கு.
கரெக்டா முதுகுல ஒரு சுழி இருக்கு, அசை சுழி இல்ல.
மாட்டுக்குள்ள இங்கன இங்கன இல்ல
அது மூஞ்சில முகத்துல பாத்தீங்களா ரெண்டு சுழி இல்லல?
இல்ல, அதெல்லாம் இல்ல,
அதெல்லாம் இல்ல. எல்லாம் தெளிவா பார்த்தா வாங்கிருக்கியோ?
வாங்கியிருக்கோம்.
வாங்கிருக்கிய. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கிய?
வீட்டுல ஒரு மாடு இருக்கு.
ஒரு மாடு. எவ்வளவு நாளா மாடு வளர்த்துட்டு இருக்கியோ?
அது நான் வந்து சிறு வயசுல இருந்தே மாடு
தலைமுறை தலைமுறையா மாடு தான் வளர்த்துட்டு இருக்கியா? மாடுல நல்லா அனுபவம் இருக்குண்ணே.
தான் வச்சு. ஆமா, மாடு சென ஊசியும் போடுவோம்.
சென ஊசி போடுவீங்களா இல்ல?
அது பிடிக்கலன்னா காளைக்கும் போடுவோம்.
காலை செனை பிடிக்கலன்னா என்ன செஞ்சா மாடு செனை பிடிக்கும், அதை பத்தி சொல்லுங்களேன்.
அதை வந்து செனை பிடிக்கலைன்னா சோத்து கத்தாழை கொடுப்போம்.
வேற
வேற வேப்பெண்ணையும் அந்த முட்டையும் கொடுப்பாங்க.
ம் நாட்டுக்கோழி முட்டையுமா?
போட்டு கொண்டு போய் ஆமா கொடுத்து ஊசி போட்டா அந்த கிருமியை அழிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ம் அது போட்டா பிடிச்சிக்கிடுது.
நாங்க அந்த அளவுக்கு நான் செய்யல.
ஆ
ஒரு மாட்டுக்கு மாத்திரம் அந்த மாதிரி இந்த ஆனை நெறிஞ்சின்னு ஒண்ணு இருக்கும் மழை சீசன்.
ஆ ஆமா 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 ஆமா, மழை சீசன்ல.
ஆமா, அதை இடிச்சு துவைச்சு இவ்வளவு இவ்வளவு தண்டி ஒரு 3 உருண்டையை கொடுத்தாச்சுன்னா அந்த கிருமியெல்லாம் அழிச்சிரும்.
ஆ ம் ம் அழிச்சிரும், டக்குன்னு சேனை பிடிச்சிரும்.
ஆமா, டக்குன்னு சேனை பிடிக்கும்.
சேனை அது நல்ல ஆனந்தம் தான் பெஸ்ட்.
ஆமா, ஃபர்ஸ்ட் அதோட சோத்து கத்தாழையும் கொடுப்போம், வேப்பெண்ணையும் கொடுப்போம்.
அது ரொம்ப நல்ல. ஆ ம்
வேப்பெண்ணெய் 200 எண்ணெயை கொடுத்து கொண்டு மாட்டை சென்னைக்கு போட்டால் பிடிக்கும்.
ம் பிடிச்சு கன்ஃபார்ம் அடிச்சுக்கிடும், பிரச்சனை கிடையாதுண்ணே.
ஆமா, பிரச்சனை இல்லை.
மாடுல பால் அதிகரிக்குன்னா என்ன தீவனம் கொடுக்கணும்யா?
நாங்க வந்து இப்போ அதிகம் தீவனம் டாக்டர் சொல்றாங்க, நீங்க பச்சை அரிசி மாவு போடாதங்க, அது நல்லது இல்லை, மாட்டுக்கு கேடு அப்படிம்பாங்க.
ம் ஆ நல்லது இல்ல, ஆ ஆ ஆ ஆ
நாங்க அவங்க சொன்னாலும் நாங்க கொஞ்சம் அரிசி மாவு, அரிசி, கம்மம்புல்லு, மக்காச்சோளம், இந்த உளுந்த குருணா, கோதம்பு, இப்படி எல்லாம் சேர்த்து பருத்தி கொட்டை எல்லாம் ஒன்னா விரவி போட்டு நாங்கள் அரைச்சி ஒரு சாக்கில் கொண்டு வச்சுக்கிட்டு ஒரு அளவா போட்டுக்கிட்டே இருப்போம்.
ஆ ஆ ம் ம் ஆ ஆ ம் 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 அளவா கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு இருக்கீங்க. ம் பால் நல்லா கறக்கும், அதான் பெஸ்ட், பெஸ்டான தீவனம் அதான்.
அதுதான் பால் கறக்கும். ஆமாம், ஃபர்ஸ்ட் அதுதான்.
மாடு ரொம்ப லாபம் இருக்கா இல்லையா?
என்ன லாபம் இருக்கு, அதாவது சில பேருக்கு லாபம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆ ம் ஆ
எங்களுக்கு வயசான ஆளுக்கு இது வந்து மாட்டை வச்சுக்கிட்டு புல்பறைக்கு போட அடுத்தவனுக்கு போக வேண்டாம்,
ஆ அடுத்து ஆளு கை கட்டி வேலை செய்ய வேண்டாம்.
வேண்டாம்.
ம்
நம்ம சொந்த தோட்டத்துல விவசாயம் பண்ண அந்த புல்லை பிடிங்கி போட அது அந்த ரோலிங்கி வந்துக்கிட்டே இருக்கும்.
ம் அப்படியே வந்துட்டே இருக்கும், வந்துட்டே இருக்கும்.
அது ஒரு 10 நாள் 15 நாளைக்கு ஒருக்க எங்களுக்கு கைத்தாரில் கவர்மெண்ட்டு பண்ணை இருக்கு.
ம் ஆ
அதுல இருந்து எங்களுக்கு பேங்கில் ஏற்றி விட்டுருவாங்க.
ஓ, அக்கௌண்ட்ல பணம் வந்துடும்.
பேங்க் வந்து ஆமாம், பக்கம் அக்கௌண்ட்டுக்கு.
அக்கௌண்ட்ல போய் பேங்க்ல போய் எடுத்துடலாம்.
ஆமாம், அங்கே போய் ஏறிடும்.
டாட்டான்னு ஏறிடும். ஆ ஆ ஒரு புண்ணாக்கு வாங்க, ஒரு தவிடு வாங்க, ஆ வாங்கிட்டு அது மாதிரி சேமிப்பு வச்சுக்கிடுவிய.
அதை நம்ம தேவை உள்ளதை ஆயிரம் ஆயிரமா தவிடுவாங்க. கொஞ்சம் குறைய குறைய வாங்கிக்கிட்டு வந்துடும். அதுல சேமிப்பும் வச்சுக்கிருவோம்.
நம்ம வேணும்ல பின்னாடி வயசான காலம் தடுமாற காலத்துல வேணும்ல.
வச்சு ஆமா ஆமா வேணும். ஆமா, அப்படியே வச்சுக்கிருவோம்.
ம் சரி சரி. மாடு வளர்ப்புல லாபம் இருக்கு, இருக்கு, இல்லைன்னு சொல்லல.
அதெல்லாம் ரொம்ப இருக்கு. லாபம் இல்லைன்னு சொல்லல, என்ன கொஞ்சம் பாடு பார்க்கணும்.
பாடு பார்க்கணும். உங்க பேர் இங்கயா?
என் பேர் செல்லத்துரை.
செல்லத்துரை.
ஆமா.
நல்ல அழகா பேசுறீங்கய்யா.
ஆமா.
சரி, நன்றிங்கய்யா.